ஒவ்வொரு கிராமத்துலேயும் அஞ்சல் அலுவலகம், அதாவது போஸ்ட் ஆஃபீஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். அந்த போஸ்ட் ஆஃபீஸில் வந்து இருக்கக்கூடிய ஸ்கீம் பற்றி தான் பார்க்க போகிறோம். பேங்க்கை விட அதிகமாக வட்டி தரக்கூடிய 8 சேமிப்பு திட்டங்கள் வந்து இருக்குது. அந்த 8 சேமிப்பு திட்டங்கள் ஒவ்வொன்றத்தையும் தெளிவாக உங்களுக்கு விளக்குறேன். இதன் மூலம் உங்களுடைய குடும்பம் மிகவும் வந்து பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்கு ஒரு மிகப்பெரிய வருமானம் தரக்கூடிய லட்சக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய திட்டங்களை தான் உங்கள் முன்னாடி வந்து கொண்டு இருக்கேன். உங்களுடைய எதிர்காலம் வயதான காலத்தில் வந்து உங்களை பார்த்துக்கக்கூடிய அருமையான திட்டங்களும் இதில் இருக்குது. இந்த 8 டைப் ஆஃப் சேவிங் ஸ்கீம் என்னென்னு பார்க்கலாம். நம்ம முதல்ல பார்க்க போகிறது தேசிய சேமிப்பு கால வைப்பு திட்டம். 1,37,500 ரூபாய் வரைக்கும் இந்த திட்டத்தின் மூலம் வருமானம் கிடைக்கும். ரெண்டாவது தேசிய சேமிப்பு மாதாந்திர வருமான திட்டம். வருமானம் வந்து 5,55,000 ரூபாய் வரைக்கும் வந்து கிடைக்கும். மூணாவதாக பார்க்க போகிற ஸ்கீம் மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டம். வருமானம் 42,30,000 ரூபாய் என அதிகமாக வந்து வருமானம் தரும் இந்த திட்டத்தின் கீழ். நான்காவது வந்து பார்க்க போகிறது மகிழா சம்மான் சேமிப்பு திட்டம். வருமானம் 2,32,000 ரூபாய் வந்து இந்த திட்டத்தின் மூலம் உங்களுக்கு வருமானம் வந்து கிடைக்கும். நான் அடுத்து பார்க்க போகிறது பொது வருங்கால வைப்பு நிதி, அதாவது வருமானம் 27,12,139 ரூபாய் வரைக்கும் இது திட்டத்தின் கீழ் கிடைக்கும். அடுத்து செல்வ மகள் சேமிப்பு திட்டம். வருமானம் 44,89,690 ரூபாய் வரைக்கும் இந்த திட்டத்தின் கீழ் பெற முடியும். கிஷான் விகாஷ் பத்திரம் வருமானம் 20 லட்சங்க. 10 லட்சம் கட்டினா 20, 20 கட்டினா 40 லட்சம் அப்படின்னு கிடைக்கும். அடுத்து வந்து தேசிய சேமிப்பு பத்திரம் வருமானம் 1,44,903 ரூபாய் வரைக்கும் கிடைக்கும். இந்த திட்டத்தை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாமா?
போகிறது தேசிய சேமிப்பு கால வைப்பு திட்டங்க, அதாவது நேஷ்னல் சேவிங் டைம் டெபாசிட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பேங்க்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிக்ஸ்டு டெபாசிட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது போல் போஸ்ட் ஆஃபீஸ் அஞ்சல் அலுவலகங்களில் வந்து டைம் டெபாசிட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த திட்டத்தில் குறைந்தபட்சம் ஓராண்டு முதல் 5 ஆண்டு வரை பணத்தை வந்து முதலீடு செய்யலாம். சரியா? ஒரு சேமிப்பாக வந்து ஒரு வருஷம் டு 5 வருஷம் வரைக்கும் நீங்கள் முதலீடு செய்யலாம். குறைந்தபட்சமாக ஓராண்டுக்கு வந்து 6.9% வந்து வட்டி கொடுக்குறாங்க. 5 ஆண்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 7.5% வட்டி வந்து இதில் வழங்குறாங்க. ஒவ்வொரு காலாண்டுக்கும் வந்து வட்டி கணக்கிட்டு உங்களுடைய அக்கௌண்ட், அதாவது போஸ்ட் ஆஃபீஸில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களா, அதில் வரவு வச்சுருவாங்க. அந்த தேசிய சேமிப்பு கால வைப்புங்கிறது 5 ஆண்டுகளுக்கு முதலீடு செஞ்சால் வருமான வரி சட்ட பிரிவு 80 அதன் கீழ் வந்து 1.5 லட்சம் வரை வந்து வரி விலக்கு வந்து பெறலாம். சரியா? இந்த திட்டத்தின் கீழே 1 லட்ச ரூபாய் நீங்கள் முதலீடு செய்கிறீங்க அப்படின்னா 5 ஆண்டு கழித்து உங்கள் கையில் 1,37,500 ரூபாய் இருக்கும். வங்கிகள் வந்து இதை விட குறைவான வட்டி தான் வந்து கொடுக்குறாங்க. போஸ்ட் ஆஃபீஸில் வந்து மேலுங்க. இதுதான் இந்த ஃபஸ்ட்டு ஸ்கீமு. நம்ம அடுத்த ஸ்கீம் என்னன்றதை பார்க்கலாம். இரண்டாவதாக பார்க்க போகிறது என்ன அப்படின்னா தேசிய சேமிப்பு மாதாந்திர வருமான திட்டம் அப்படின்னு ஒரு ஸ்கீமுங்க. அதாவது நேஷ்னல் சேவிங் மந்த்லி இன்கம் ஸ்கீம்னு சொல்லுவாங்க.
இந்த திட்டம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 7.4% வந்து வட்டி தராங்க. இந்த திட்டத்தில் ஒரு வாரம் அதிகபட்சமாக 9 லட்சம் வரைக்கும் வந்து முதலீடு செய்யலாங்க. இதுவே கூட்டாக சேர்ந்து செஞ்சீங்க அப்படின்னா 15 லட்சம் வரை வந்து நீங்கள் முதலீடு செய்ய முடியும். இந்த திட்டத்தினுடைய கால அளவு வந்து 5 ஆண்டுகள். அதாவது பார்த்தீங்கன்னா 5 ஆண்டுகளுக்கு நீங்கள் இதில் வந்து முதலீடு செய்யணும். ஒருவேளை இந்த திட்டத்திலேருந்து நீங்கள் முன்கூட்டியே வெளியேற நினச்சிட்டிங்க அப்படின்னா இப்போது ஒரு ஆண்டுக்குள்ளே வந்து பணத்தை எடுக்க முடியாது. ஓராண்டுக்கு பின்னர் தான் நீங்கள் பணத்தை எடுக்க முடியும். 3 ஆண்டுக்கு முன்னர் வந்து கணக்கு முடித்தால் உங்கள் முதலீட்டில் 2% வந்து பிடிச்சம் பண்ணிவிடுவாங்க. சரி, அதாவது ஒரு ஸ்கீம் போடுறீங்கன்னா 5 வருஷம் ஸ்கீம்னால் 5 வருஷம் அப்படியே இருக்கட்டும், அதனால் பெனிஃபிட் அடைய முடியும். இடையில நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா 2% வந்து அவங்க பிடிச்சிப்பாங்கன்றதை சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தில் நம்ம வந்து வட்டி தொகையோடு ஒப்பிடும்போது முதலீட்டில் பிடித்தம் பண்ணுறாங்க இல்லையா, அது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், அதிகமாகலாம் பிடித்தம் இருக்காது. இந்த திட்டத்தில் 1 லட்ச ரூபாய் நீங்கள் முதலீடு செஞ்சீங்க அப்படின்னா 5 வருஷத்தில் மொத்தம் 37,000 ரூபாய் வட்டியாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த திட்டத்தின் கீழே உச்சபட்ச முதலீடு இருக்கு இல்லையா, 15 லட்ச ரூபாய் முதலீடு செஞ்சீங்க அப்படின்னா 5,55,000 ரூபாய் வட்டியாக மட்டுமே உங்களுக்கு கிடைக்கும். ஒரு பெரிய ஒரு 5 லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு 5 வருஷத்துக்குள்ளே 5 லட்சங்கிறது எவ்வளோ பெரிய பெனிஃபிட்டு. சரியா? இந்த ஸ்கீம் வந்து யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து இந்த மூணாவதாக பார்க்க போகிற ஸ்கீம் எப்படின்னா மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டம்னு சொல்லுவாங்க. அதாவது சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தோன்னா 60 வயதுக்கு மேற்பட்ட, சரி, அவங்களுக்கான ஒரு சேமிப்பு திட்டம். இப்போது இந்த ஓய்வு பெற்ற அரசு ஊழியராக இருந்தீங்க அப்படின்னா ஒரு 50 வயதுக்கு பிறகு வந்து ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரியாக இருப்பீங்க. 50 வயதிற்கு பிறகு வந்து இந்த திட்டத்தில் வந்து இணையலாம். இப்போ அஞ்சலக சேமிப்பு திட்டங்களில் இந்த திட்டத்திற்கு வந்து அதிக வட்டி தராங்க. சரியா? இதுக்கு வட்டி விகிதம் 8.2%. இதுக்கு வட்டி வீதம் அதிகம். சரியா? குறைந்தபட்சமாக 1000 ரூபாய், அதிகபட்சமாக 30 லட்சம் ரூபாய் இந்த திட்டத்தில் நீங்கள் முதலீடு செய்யலாம். வட்டி தொகை ஒவ்வொரு காலாண்டுக்கு வந்து கணக்கிட்டு உங்கள் சேமிப்பு கணக்கில் வரவு வச்சுடுவாங்க. இப்போ ஒரு 5 ஆண்டு கால அளவு கொண்ட இந்த திட்டம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து முதல் ஆண்டிலே வெளியேற நினச்சிங்கன்னா வட்டி கொடுக்க மாட்டாங்க. முதலீட்டு தொகையில் அதாவது பார்க்கணும் பணம் பிரிச்சுட்டு வாங்க. ஓராண்டுக்கு பின்னரோ 2 ஆண்டுக்கு முன்னரோ வந்து நீங்கள் வெளியேற நினைத்தா முதலீட்டு தொகையிலேருந்து 1.5% வந்து பிடித்தம் செய்யப்படும் அப்படின்றது சொல்கிறாங்க. இந்த திட்டத்தில் 1 லட்சம் நீங்கள் முதலீடு செய்தால் 5 ஆண்டில் உங்கள் கையில் 1,41,000 ரூபாய் வந்து இருக்கும். அதுவே இந்த உச்சபட்ச முதலீடு இருக்கு இல்லையா, 30 லட்ச ரூபாய் முதலீடு செஞ்சீங்க அப்படின்னா 5 வருஷம் உங்கள் கையில் 42,30,000 ரூபாய் வந்து இருக்கும். அப்போனா 12 லட்ச ரூபாய்ங்கிறது வட்டி மட்டுமே உங்களுக்கு கிடைச்சிடும். இந்த முதலீட்டு வந்து வட்டி தொகை ஒரு நிதி ஆண்டில் 50 ரூபாய் இருந்துச்சு அப்படின்னா வரி பிடித்தம் செய்யப்படும். ஒரு வேளை வரி செலுத்த வேண்டிய குறைவான வருமானம் வந்து ஈட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த திட்டத்தில் வந்து வரி பிடித்தம் வந்து தவிர்க்கலாம்.
இது வந்து அதிக வட்டி தராங்க, நல்ல ஒரு பெரிய இன்கம். சரியா? இதை ஓய்வு பெற்றவர்கள் இந்த திட்டத்தை வந்து பயன்படுத்திக்கலாம். நம்ம அடுத்து பார்க்கலாம். இந்த திட்டம் என்ன அப்படின்னா மகிழா சம்மான் சேமிப்பு திட்டம்னு சொல்லுவாங்க. மகிழா சம்மான் பாட்ரா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய ஒரு ஸ்கீம்ங்க இது. இது வந்து பெண்களுடைய சேமிப்பை ஊக்குவிப்பதற்காக அஞ்சல் அலுவலகங்களில் வந்து இது கொண்டு வந்த ஒரு திட்டம். சரியா? 2 ஆண்டு கால அளவு தான் இந்த திட்டத்தின் வட்டி வந்து 7.5% வந்து வட்டி கொடுக்குறாங்க. அஞ்சல் அலுவலகம் வங்கிகளில் உள்ள திட்டத்தை ஒப்பிட்டால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா குறுகிய காலத்தில் அதிக வட்டி தரக்கூடிய ஒரு ஸ்கீம் தான் இது. இப்போ குறைந்தபட்சமாக 1000 ரூபாய் முதல் 2 லட்ச ரூபாய் வரை இதெல்லாம் நீங்கள் முதலீடு பண்ணலாம். உதாரணமாக 1 லட்ச ரூபாய் முதலீடு செஞ்சிங்கன்னா 2 ஆண்டுகள் முடிவில் உங்களுக்கு 1,16,000 ரூபாய் வந்து கிடைக்கும். அதுவே வந்து உச்சபட்ச தொகையாக 2 லட்சம் முதலீடு செஞ்சிங்கன்னா 2,32,000 ரூபாய் இதில் உங்களுக்கு கிடைக்கும் இது இந்த ஸ்கீமில். ஓகே, நம்ம அடுத்த ஸ்கீம் பார்க்கலாம். பொது வருங்கால வைப்பு நிதி, பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அந்த பொது வருங்கால வைப்பு நிதின்றதுன்னா வருங்காலத்தை வந்து எதிர்நோக்கி நீங்கள் சேமிக்கிற இந்த திட்டம். இந்த திட்டத்தில் வந்து ஆண்டுக்கு 7.1% வந்து வட்டி கொடுக்குறாங்க. நீங்கள் இந்த வட்டி விகிதம் வந்து முழுமையாக வந்து வழங்கப்படும். சரி, அந்த ஸ்கீம் முடிஞ்ச பிறகு 15 ஆண்டுகள் கால அளவு கொண்ட இந்த திட்டம். இந்த வருஷங்கிறது 15 வருஷம் ஒரு LIC மாதிரி. குறைந்தபட்சம் 500 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 1,50,000 ரூபாய் வரைக்கும் தான் முதலீடு பண்ண முடியும். இந்த முதலீட்டை மொத்தமாகவோ அல்லது சிறிது சிறிதாகவோ உங்கள் வசதிக்கு ஏற்ப செய்யலாம். இது சூப்பராக ஸ்கீம் வச்சுருக்கான். சரி, எப்போ வேணாலும் வந்து நீங்கள் கட்ட முடியும். ஏதாவது ஒரு நிதியாண்டில் குறைந்தபட்ச முதலீடு 500 ரூபாய் கீழே வந்து இருக்கக்கூடாது. ஒரு 500 ரூபா கூட நீங்கள் செலுத்தாமல் விட்டீங்க அப்படின்னா உங்கள் கணக்கு இடைநிறுத்தம் பண்ணப்படும். நம்ம ஒரு பேங்க்கில் 500 ரூபா லோ பேலன்ஸ் இருந்தால் அக்கௌண்ட்டு டீஆக்டிவேட் ஆகுதில்ல, அது போல் தான் சொல்கிறாங்க. நீங்கள் 500 ரூபா கீழே வந்து இல்லாமல் பார்த்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் 15 ஆண்டுகளுக்கு இந்த திட்டத்தை உங்களால் தொடர முடியவில்லை என்றால் 5 ஆண்டு கழித்து அலுவலரை நீங்கள் செய்துள்ள முதலீட்டை 50% வந்து எடுத்துக்குவாங்க. அதால் முடிஞ்ச வரைக்கும் ஃபுல்லாக, சரியா, 15 ஆண்டுகள் வந்து தொடர்ற மாதிரி இந்த ஸ்கீம் வந்து இருக்குது. 5 வருஷத்தில் எடுக்கிறது கம்மியாக எடுத்துனா 50% பிடித்தம் எடுத்துக்குவாங்க. முதலீடு செய்து ஓராண்டு கடந்து விட்டாலே அதிலிருந்து நீங்கள் கடனும் பெற்றுக்கொள்ளலாம். LIC மாதிரி சூப்பர். நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் கட்டிக்கிறீங்களோ அதில் ஒரு 50% கடனை எடுத்துக்கின்னு கடனை வந்து திருப்பி வந்து செலுத்தலாம். சரியா? கடன் வந்து சரியாக கட்டலைன்னா அடுத்து கடன் வந்து வழங்க மாட்டாங்க. அதுக்காக சொல்கிறேன். பெற்ற கடனை 36 மாதத்துக்குள் திருப்பி செலுத்துகிற ஸ்கீம் எல்லாமே இருக்குது. அதுக்கு 1% வட்டி தான் கேட்குறாங்க, அதிகமாக கிடையாது. இந்த திட்டத்தில் வந்து கூட்டு வட்டி முறையில் வந்து வட்டி கணக்கிடுறாங்க. நீண்ட கால முதலீட்டுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உதாரணமாக 1 லட்ச ரூபாய் நீங்கள் முதலீடு செஞ்சுறீங்க. 5 வருஷம் கழித்து உங்கள் கையில் எவ்வளோ இருக்குன்னா 27,12,139 ரூபா இருக்கும். எவ்வளோ பெரிய அமௌண்ட்டு தெரியுமா? 5 வருஷத்தில் 27 லட்சங்கிறது மிகப்பெரிய விஷயம். அதாவது உங்களுக்கு வட்டியாக மட்டும் 12,12,139 ரூபா கிடைக்கும். லாபம் மட்டும் 12 லட்சங்க.
15 வருஷத்தில் 12 லட்ச ரூபாய். இந்த முதலீட்டிற்கு வருமான வரி சட்டம், சரியா, வரி விலக்கு பெற முடியும். நீங்கள் வந்து கூட்டு வட்டி தொகைக்கு வரி செலுத்த தேவையில்லை அப்படின்றது இந்த திட்டம் இருக்குது. ஒரு நல்ல ஸ்கீம் இது. ஆனால் வந்து லாங் ஸ்கீம், நீண்ட நீண்ட கால ஒரு இன்கம். நம்ம அடுத்து பார்க்க போகிறது செல்வமகள் சேமிப்பு திட்டம்னு சொல்லுவாங்க. சரியா? அந்த செல்வமகள் சேமிப்பு திட்டம் வந்து பெண்களுக்கான குழந்தைகளுக்கான ஒரு சிறப்பு திட்டம். சரியா? உங்கள் குழந்தை வந்து 10 வயசுக்கு உட்பட்டவராக இருக்கணும். அதுக்கு முன்னாடியே வந்து இந்த திட்டத்தில் சேரணும். 10 வயசுக்கு மேலே ஆச்சுன்னா சேர முடியாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. குறைந்தபட்சமாக ஆண்டுக்கு வந்து 250 ரூபாவும் அதிகபட்சமாக 1,00,050 ரூபாய் வரைக்கும் நீங்கள் வந்து இதில் கட்ட முடியும். சரி, இந்த திட்டத்தில் 8% வந்து வட்டி வந்து கொடுக்குறாங்க. இது மத்திய நிதியமைச்சர் எடுக்கும் முடிவிற்கு ஏற்ப ஒவ்வொரு காலாண்டுலேயும் வந்து மாறுதலுக்கு உட்பட்ட ஒரு திட்டங்க. இதில் வந்து பார்த்தோன்னா 21 ஆண்டு காலம் கொண்ட இந்த திட்டம், 21 இயர்ஸ், 21 வயசுக்கு அப்புறம் எடுக்கிற மாதிரி இந்த திட்டம், 21 வருஷத்துக்கு அப்புறம் மாதிரி எடுக்கிற இந்த திட்டம். நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் 15 ஆண்டு வந்து நீங்கள் இதில் கட்டிட்டாவே 21 ஆண்டுக்கான வட்டி கொடுத்துருவாங்க. சரி, அந்தளவுக்கு ஒரு சூப்பரான திட்டம். இந்த கணக்குதாரர் வந்து இறந்துட்டா அல்லது உயிருக்கு ஆபத்து ஏதேனும் நோயால் பாதிக்கப்பட்டால் மட்டும் இந்த கணக்கை முன்கூட்டியே முடிக்க அனுமதிக்கப்படும். சரியா? அதாவது முன்கூட்டியே இப்போ ஒரு குழந்தை மேலே பண்ணுறீங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கு ஏதாவது ஏற்பட்டுச்சு அப்படின்னா முன்கூட்டியே வந்து கணக்கு முடித்து 21% வட்டி போட்டு உங்களுக்கு கொடுத்துருவாங்க. 21 ஆண்டுக்கான வட்டி. இந்த திட்டத்துக்கு வருமான வரி சட்டம் 80C கீழ் விலக்கு பெற முடியும். இந்த திட்டத்தில் வந்து கூட்டு வட்டி அடிக்க திட்டம் என்பதால் ஆண்டுக்கு 1 லட்சம் முதலீடு செய்தால் 21 ஆண்டுகள் கழித்து உங்கள் கையில் 44,81,690 ரூபாய் இருக்கும். இதில் 15 ஆண்டுகளுக்கு மட்டுமே நீங்கள் பணம் செலுத்தி இருப்பதால் உங்கள் முதலீட்டு தொகை 15 லட்சம் மட்டுமே. ஆனால் உங்களுக்கு கிடைத்திருக்கும் வட்டி 29,81,690 ரூபாய். கிட்டத்தட்ட முதலீடில் 2 மடங்கு உங்களுக்கு வட்டியாக கிடைக்கும். செம்ம ஸ்கீம். ஒரு 10 வயசுக்குள்ளே உங்கள் பெண்கள் குழந்தைங்க மேலே மாதம் வந்து ஒரு 500 ரூபாய் போட்டால் அதுக்கேற்ற காசு, லட்சக்கணக்கில் கட்டிங்கன்னா லட்சக்கணக்கில் இன்கம். பெண் குழந்தைகள் உடையவராக இருந்தால் கண்டிப்பாக இந்த திட்டத்துக்கு உங்கள் குழந்தையினுடைய நலனுக்காக இதில் கண்டிப்பாக வந்து சேருங்க. உடனே உங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் அருகில் அணுகுங்க. அடுத்து கிசான் விகாஸ் பத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க, கிசான் விகாஸ் பட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட கால முதலீட்டை வந்து ஊக்குவிக்கும் வகையில் இருக்குது. சரி, இந்த திட்டத்தினுடைய கால அளவு வந்து 115 மாதங்கள், அதாவது 9 ஆண்டுகள் 7 மாதங்கள், 10 வருஷம் வச்சுக்கலாம். ஒரு 10 வருஷத்துக்கான ஒரு ஸ்கீம் தான். குறைந்தபட்சம் நீங்கள் 1000 ரூபாய் முதலீடு செய்யலாம். அதிகபட்சமாக வரம்பெல்லாம் கிடையாது, எவ்வளோ வேணாலும் நீங்கள் இதில் கட்டிக்க முடியும். வட்டி வந்து 7.5% வந்து கொடுக்குறாங்க.
ஒரே திட்டத்தில் ஒருவர் ஒன்றுக்கு மேற்பட்ட கணக்குகளை இதில் நீங்கள் தொடங்க முடியும். ஒரே ஆள் வந்து 2-3 கணக்கு கூட தொடங்கி நீங்கள் கட்டிட்டு வரலாம். இந்த திட்டத்தில் 1 லட்சம் முதலீடு செஞ்சால் அதனோட முடிவின் போது 2 லட்சம் இருக்கும். 10 லட்சம் முதலீடு செஞ்சால் உங்கள் கையில் 20 லட்சம் இருக்கும். 20 லட்சம் பண்ணீங்க அப்படின்னா 40 லட்சம் இருக்கும். நீங்கள் கட்டுற அமௌண்ட்டு டபுளாக கிடைக்குங்க. இதுதான் இந்த ஸ்கீமு. இதில் செய்யப்படும் முதலீட்டு வந்து இறுதியில் கிடைக்கும் வட்டி தொகை வரி விலக்கு வந்து எதுவும் கிடையாது. 115 மாதங்களுக்கு முன்பாகவே வெளியேற நினைத்தால் 2 ஆண்டுகளுக்கு பின்பு கணக்கை முடித்து கொள்ளலாம். இப்போ வந்து 10 வருஷம்னு வச்சுக்கோ, 2.5 வருஷத்துக்கு அப்புறமா நீங்கள் வந்து கணக்கை முடிக்கலாம். கணக்குதாரர் மரணம் தவிர்த்து மற்ற சந்தர்ப்பங்களை கணக்கை முடிக்க அனுமதி இல்லை. சரியா? கணக்கு முடிக்கிறார் அப்படின்னா அவர் டெத் ஆகிட்டார் அப்படின்னா கணக்கு முடிச்சுக்கலான்றாங்க. தேசிய சேமிப்பு பத்திரம், நேஷ்னல் சேவிங் சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து 5 ஆண்டு கால வந்து திட்டங்க. குறைந்தபட்சமாக 1000 ரூபாய் முதலீடு செய்யலாம் இந்த திட்டத்தில். அதிகபட்சமாக வரம்புகள் இதுலேயும் கிடையாது. 7.7% வந்து மொத்தமாக இதில் வந்து வட்டி கொடுக்குறாங்க. கணக்குதாரர் இருந்துட்டால் தம்பதியினர் விவாகரத்து பெற்றால் மட்டுமே இந்த திட்டத்திலிருந்து முன்கூட்டியே விலக்கு பெற முடியும். மற்றபடி விலக்கு பெற முடியாது. ஒரு எக்ஸாம்பிள், இந்த திட்டத்தில் 1 லட்ச ரூபாய் நீங்கள் முதலீடு பண்ணுறீங்கன்னா 5 வருஷத்தில் 1,44,903 ரூபாய் வந்து உங்கள் கையில் வந்து கிடைக்கும். இதில் வந்து 44,000ங்கிறது வட்டியாகவே கிடைக்கும். அதாவது டோட்டலி 40% உங்களுடைய இன்கம் வந்து அதிகரிக்கும். இந்த திட்டத்தினுடைய செய்யப்படும் முதலீடுகள் வருமான வரி சட்டத்திற்கு வரி விலக்கு உண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறாங்க.